உண்மையிலே தீர்க்கதம் வருகிறா சொல்ல மாட்டான் எத்தனை இருக்குது கூட்டத்தை சேகிறதுக்கு அது கூட்டம் நெலச்சு நிலைக்காது அதனால்தான் அது சபைக்கு போனாலும் அப்படியே சுற்றினு வருது ஆடுகள் யாரா தீர்க்கதம் வரைப்பாங்களா யாராவது அற்புதம் கொண்டு வருவாங்களா யார் ஏன்னா இங்கெல்லாம் அன்கண்டிஷனல் இவன் போகிறது எதுவும் கண்டிஷன் பண்ணக்கூடாது ச என்ன சொல்கிறது ஆகாயத்தில் சட்டத்தின்படி சிலமம் பண்ணாவிட்டால் முடிச்சு முடிசூடுவதில்லை சத்தியத்தின்படி வாழாவிட்டால் விடுதலை கிடையாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க பொறுத்தனை பண்ணிக்கோ உனக்கு எல்லாம் சரியாகும் கர்த்தருடைய வீட்டை கட்டு உன் வீட்டை கட்டுவார் கற்று இருந்தால் கட்டப்போகிறான் இல்லைன்னா இல்லாதவர்கள் அனுப்பிவிடும் சொல்கிறான் சீடர்கள் மாதிரி ஐயாயிரம் அப்பத்துக்கு ஐயாயிரம் பேர் கூட்டு நேரத்தில் அப்போ குறைவு பாட்டு வருது அப்போ கொடுக்கணுன்றார் ஆண்டவர் இவன் சொல்கிறான் அவன்கிட்ட எதுவும் இல்லை அவனை அனுப்பிவிடு இப்போ அந்த மாதிரி ஆகிடுச்சு இருக்கப்பட்டவனை பார்த்தா எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இது இந்த மாதிரி இது மாதிரிலாம் ஊழியன் தேவைகள்லாம் இருக்குது இதெல்லாம் ஊழியன் செய்கிறோம் எங்கள் சேவைக்கு உங்கள் தேவைக்கும் எங்கள் சேவைக்கு நீங்கள் தேவை உங்கள் தேவைக்கு எங்கள் சேவை தேவை அதனால் கர்த்தருடைய வீட்டை கட்டுங்க உங்கள் வீடு கர்த்தர் கட்டுவார் தவறு சொல்ல இது இப்படி போகிறதுனால அதனால் அதுலேயே கான்சன்ட்ரேஷன் போயிடும் சத்தியத்தை போதிச்சு நீ இப்படி இரு இப்படி இரு அப்படி இருன்னா அது வேகமாக இருக்குது மந்தை வர்றது விரும்ப விரும்புறதில்லை அப்படி மந்தைக்குள்ளே வந்தது போகிறது விரும்புறது அதுதான் மகிமை எல்லா நாட்டிலேருந்து எல்லா பகுதியிலேருந்தும் கூட்டுறாங்க எப்படி கூப்பிட்றாங்க ஏதோ மாவட்டத்திலருந்து கூடுறாங்க ஏதோ நாட்டிலேருந்துலாம் கூடுறாங்க பக்கத்தில் இருக்கிறது எஸ்கேப் ஆகுது இதெல்லாம் தெரிந்ததே நல்ல அறிமுகமாக இருப்பாங்க இந்த இது யாக்கோபு பலவர் நான் அங்கே உடுத்து வைத்து யோசிப்பேன் கொஞ்சம் மகிழ்ந்தான் இது அந்த மாதிரி கேஸு என்னோடய வயசில் பெரியவங்களாகவும் இருப்பாங்க சின்னவங்களாக இருப்பாங்க உங்களுக்கு ரொம்ப பிரியமாக பழகுவாங்க அன்போடு பழகுவாங்க சுத்தமான அன்பு எதுலையுமே தப்பு இல்லை ஆனால் தீர்க்கதர்சனம் எழும்பி யோசிப்பு சொன்ன பொழுது தா யாகோபுக்கு கடும் கோபம் வந்துடுச்சு வணக்கத்தை குறித்து அடக்கத்தை குறித்து அந்த தீர்க்கதர்ஷன் சொல்லப்படுகிறது வே என்னை நானாக வேண்ட மாதிரி ஆயிடுச்சு அது வணங்காம முடியாது நின்று தான் கட்சியில் ஒன்றுத்துக்குமே ஆசீர்வாதம் இல்லாமல் போய் சேர்ந்தது யாகோபை சொல்கிறேன் கட்சி வரைக்கும் வருமா வந்துச்சா தேவசாயில் லெட்டுறது தேவசாய லெற்ற ஜனங்களிடத்தில் இருந்தால் உங்களுக்கு வறுமை வரும் தேவசாய லற்ற ஐக்கியத்தில் இருந்தால் சத்தியம் தெரியும் அப்புறம் எதுக்கு அங்கெங்கோ ஓடுறது வறுமையை தேடிக்கிறது இதில் ஆலயத்தையோ எதையும் நான் குறை சொல்லலை ஊழியர்களையோ தான் நான் ஸ்திரப்படுத்துகிறேன் அது மந்தையில் ஆடாக வர்றது கஷ்டம் அப்படிம்பாங்க ஏன்னா அது கண்டிஷன்ஸ் ஆர் மோர் ஏசு கிருபியாக இருக்கிறார் கிருப கிருப்பன்னு சொல்லி தானே என் விடுத்துல இல்லாமல் இருக்கிற சத்தியத்தின் மூலம் தானே விடுதலை இருக்குது இல்லை ஆராதிக்க போறேன்